Hello guys, welcome back to our channel JIYA Creation. So இன்றைக்கி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் நின்றுட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் நம்ம அந்த grade beam and concrete video வந்து நம்ம பார்த்தாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து அந்த கட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கட்டு வேலை வந்து கரெக்டாக ஹைட் ஒரு 4 ஃபீட். அதாவது அந்த ஹைட் எப்படி மெஷர் பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, அந்த ரோடோட லெவலுக்கும் இந்த கிரேடு பீம் இந்த ரெண்டு லெவலுக்கும் வந்து அந்த வாட்டர் டியூப் வச்சு மெஷர் பண்ணி உங்களுக்கு லைன் மார்க் பண்ணுவாங்க. இந்த பில்லரில் அந்த காலமில் மார்க் பண்ணுவாங்க. அதை உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. ஸோ அந்த வாட்டர் டியூப் வச்சு உங்களுக்கு வந்து இந்த சாக் பீஸில் ஒரு மார்க்கிங் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த மார்க்கிங் தான். இந்த மார்க்கிங் வரை உங்களுக்கு அதாவது என்ன ஹைட்டு எந்த லெவலுக்கு வேணுமோ அந்த லெவலுக்கு வச்சு மார்க் பண்ணிவிட்டு கட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே நம்ம கொடுக்கக்கூடிய அந்த பிளிந்த் பீமு, அப்புறம் வந்து அந்த தர ஸ்லாப், அந்த அந்த காங்கிரீட்டும் வந்து உங்களுக்கு தனி. ஸோ கட்டு வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் ஒரு டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து கல்லை வந்து படுக்கையில் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி அந்த சைடு இருக்கக்கூடிய பாந்தில் வந்து உங்களுக்கு குத்துக்கல் வச்சுருக்காங்க பாருங்கள். இது எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அந்த ஹைட்டு, அந்த பீம் போடும்போது ஹைட்டு கொஞ்சம் வேரியேஷன் ஆகும். அதனால வந்து நூல் கட்டி உங்களுக்கு அந்த ஒரே லெவலில் வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த டிஃப்ரென்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே குத்துக்கல், அங்கே வந்து படுக்கைகள் வச்சுருக்காங்க பாருங்கள். ஆஹா, கிளைமேட்டும் நல்லா கோஆப்ரேட் பண்ணுது. மழை வேற வந்துட்டு. ஓகே, தென் இன்னொரு விஷயம் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய கவர், இந்த கவர் ஆல்மோஸ்ட் ஒரு 2 இன்ச் கொடுத்துருக்காங்க. இந்த கவர் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் காங்கிரீட் போடும்போது உங்களுக்கு கவர் கிடைக்கும். அதுக்காக ஆல்மோஸ்ட் நம்ம கவரை பற்றி நம்ம வந்து இந்த பீமில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அந்த காங்கிரீட் போடும்போது அந்த கவர் நல்லாவே கிடைக்கிறதுக்காக உங்களுக்கு கவரும் அதிகமாக கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம சைடில் வந்து சிமெண்ட் வந்து இறங்கிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் சிமெண்ட்டெல்லாம் வந்து ஒரே டயத்தில் எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கக்கூடாது. ஸோ என்னென்ன வேலை, இப்போ காங்கிரீட்டு, பூச்சி, கட்டு வேலை இந்த மாதிரிக்கு நீங்கள் எவ்வளோ தேவையோ, எவ்வளோ ரெக்குயர்மெண்ட்ஸோ அதை வந்து நீங்கள் டேரெக்டாக மேஸ்திரியோ இல்லை உங்கள் இன்ஜினியரோ அவங்கள்ட்ட கேட்டுட்டு அந்த வேலைக்கு மட்டும் நீங்கள் சிமெண்ட் இறக்குனீங்கன்னா நல்லது. ஏன்னா சிமெண்ட்டெல்லாம் நம்ம வந்து அதிகமாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியாது. ஆல்ரெடி நான் ப்ரீவியஸ் வீடியோவில் உங்களுக்கு நான் ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த காங்கிரீட் போடுறப்ப லைட்டாக அந்த கீறி விடுவாங்க. ஸோ இது எதுக்கு அப்படின்னா, உங்களுக்கு அந்த கட்டு வேலைக்கு அப்போ உங்களுக்கு அந்த கலவை கீழே போடுறப்போ அந்த கிரிப்னஸ் அதிகமாக கிடைக்கும். அதுக்காக வந்து இந்த மாதிரி விஷயம் பண்ணுறது. ஸோ நிறைய பேர் பண்ணுறதில்ல. ஸோ இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன மைனூட்டான ஒர்க்கு தான். ஸோ இதெல்லாம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஸ்ட்ரென்த்து, பில்டிங்கோட ஸ்ட்ரென்த்தும் ப்ளஸ் வந்து அந்த பாண்டிங்கும் உங்களுக்கு வந்து நல்லாவே அமையும். ஸோ கட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதில் இன்னொரு விஷயம் நீங்கள் நோட் பண்ண வேண்டியது, நம்ம கட்டு வேலையப்போ அந்த பேட்டர்ன், அந்த செங்கல் பிரிக் அடிக்கிற பேட்டர்ன் வந்து நிறைய பேட்டர்ன் இருக்குது. பட் இவங்க யூஸ் பண்ணுறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து horizontal and as well as vertical pattern use பண்ணுறாங்க. ஸோ இந்த கல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹரிசாண்டலாக இருக்கும். அதே மாதிரி இந்த கல் வெர்டிக்கலாக இருக்கும். ஸோ இப்படி வந்து மாற்றி மாற்றி நீங்கள் போடும்போது உங்களுக்கு அந்த பாண்டிங் கிரிப் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஸோ then அந்த கவர் என்ஷூர் பண்ணிக்கணும். ஸோ நிறையா பேர் மிஸ்டேக் பண்ணுறது, இந்த இடத்துல உங்களுக்கு கவர் கிடைக்கிது பாருங்கள். எவ்வளோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 இன்ச் கவர் கிடைக்குது. நிறையா கொத்தனார் என்ன பண்ணுவாங்க, இதை அப்படியே ஒட்டி வச்சுருவாங்க. சில பேர் வேலை தெரியாதவங்களும் கூட பண்ணுவாங்க. சில பேர் மிஸ்டேக்கில் கூட அப்படி பண்ணுறது ஃபாஸ்ட்டாக பண்ணுறப்ப. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் என்ஷூர் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
ஸோ உங்களுக்கு அந்த ரெண்டு பிரிக்கு ஹரிசாண்டல் ஜிக்ஸாக்காக போட்டுட்டு அடுத்த லைன் பாருங்கள். அடுத்த லைன் வந்து உங்களுக்கு அப்படியே ஒரே ஈவனாக போட்டுட்ருக்காங்க. எல்லாமே வந்து நூல் கட்டி பர்ஃபெக்டாக ஒர்க் நடந்துகிட்ருக்கு. அந்த கட்டு வேலையெல்லாம் அந்த நூல் கட்டுறதுங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல். பாருங்கள் எவ்வளோ ஈவனாக போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஒரு ஒரு லைனும் நீங்கள் வந்து அந்த கட்டு வேலையை முடிக்கும் போது அந்த அதாவது உங்களுக்கு இந்த ப்ளம் பாப் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த கொத்தனார் இருக்கக்கூடிய ஒரு மெயினான ஒரு டூல்னால் இந்த ப்ளம் பாப் தான். வந்து தமிழில் தூக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஸோ இதோட வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஆக்சுவலாக அது எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு நிறைய பேர் தெரியாது. Simple example. So கீழே வந்து அந்த வெயிட் இருக்கும். அந்த வெயிட் வந்து ஈவனாக அப்படியே பெர்பெண்டிகுலராக உங்களுக்கு வந்து அது வந்து கீழே டிஸ்ட்ரிபியூட் ஆகும் பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் சிம்பிளாக காமிக்கிறேன். இது இருக்கா உங்களுக்கு? மேலே உள்ள கல்லுக்கு நான் வந்து லைன் வச்சுருக்கேன். கீழே வந்து அந்த கிரேடு பீமில் பாருங்கள் கரெக்டாக இருக்குது உங்களுக்கு. ஓகேவா? அந்த ஈவனாக இருக்கிறதுக்காக இந்த ப்ளம்பாப் யூஸ் பண்ணுவாங்க. சப்போஸ் இது வந்து லைன் இப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஈவன் அந்த லைனை கரெக்ட் பண்ணி உங்களுக்கு இது கரெக்டாக கொடுத்துருவாங்க. ஸோ இதுக்கு தான் அந்த ப்ளம்பாபோடைய வேலை தான். தென் இன்னொரு விஷயம் நோட் பண்ணக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு செங்கலுக்கும் இடையில இருக்கக்கூடிய கேப் வந்து போதுமான அளவாக இருக்கான்னு என்ஷூர் பண்ணிக்கிறோம். Because நம்ம அந்த கலவை கொடுக்கும்போது உங்களுக்கு ஈவனாக உள்ளே போய் டிஸ்ட்ரிபியூட் ஆகணும். அதே மாதிரி உங்களுக்கு பேக்கிங் கரெக்டாக இருக்கணும். இந்த கேப் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா கலவை வந்து உள்ளே போகாது. அப்புறம் வந்து பேக்கிங் ஸ்ட்ரென்த்து ரெண்டுமே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக டெஃபினட்டாக கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் கரெக்டாக இருக்காங்கிறத என்ஷூர் பண்ணிக்கணும். தென் இப்போ நாளைக்கு நீங்கள் கட்டு வேலை ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா இந்த மாதிரி இந்த பிரிக்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து ஒரு ஓரத்தில் எங்கெங்கே வந்து தேவைப்படுமோ அது எல்லாமே லேபர்ஸை வச்சு நீங்கள் போட்டுக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த டயத்தில் வந்து நீங்கள் பிரிக்கில் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு டைமும் அதிகமாகும். ஸோ இந்த மாதிரி பிரிக்ஸை அந்தந்த இடத்துல டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த ரெண்டு காலமுக்கும் இடையில, அதாவது ரெண்டு காலமுக்கும் ரைட் அண்ட் லெஃப்ட் சைடு உங்களுக்கு இந்த கவர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபைனலாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஆல்மோஸ்ட் இந்த 3 ஃபீட் ஹைட்டு அவங்க வந்து ரைஸ் பண்ணோன்னே டாப்பில் பிளிந்த் பீம் போடுவாங்க. அந்த பிளிந்த் பீமோட சேர்த்து இதுக்கும் வந்து பலகை அடிச்சிருவாங்க. ஸோ இந்த சைடும் அந்த சைடும் சேர்த்து பலகை அடிச்சு காங்கிரீட்டு M20 ரேஷியோவில் உங்களுக்கு ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்க, ஈவனாக வந்து கொட்டிடுவாங்க. அப்படிங்கிற போது உங்களுக்கு கீழே நல்லா பேக் ஆகி காலமுக்கும் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கும். ரெண்டு சைடு வந்து நம்ம வந்து இதை அடைக்க வேண்டியதில்லை. ஸோ நிறைய பேர் வேறு மெத்தட் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அந்த மெத்தட் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட் நம்ம கிரேட் பீம் வரையும் போட்டுட்டு அதுக்கு மேலே அந்த காலமுக்கு ஒரு 3 or 4 ஃபீட்டுக்கு வந்து அந்த காலம் பாக்ஸ் கட்டி அதுக்கப்புறம் கான்கிரீட் போட்டுட்டு அதுக்கப்புறம் கட்டு வேலை பண்ணுறாங்க. ஸோ இது one type of method. So இந்த மெத்தட்லேயும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் அவ்வளோதான் இல்லைன்னு கூட சொல்லலாம் நம்ம. ஸோ ஃபைனலாக கட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து பிளாஸ்டிங், அதாவது பூச்சி வேலைன்னு சொல்லக்கூடிய இந்த பிளாஸ்டிங் ஒர்க் பார்ப்போம். ஸோ பெரும்பான்மையாக நிறையா பேர் வந்து இந்த பிளாஸ்டிங் வந்து இன்னர் பிளாஸ்டிங், அதாவது உள்பூச்சிங்கிறது பண்ண மாட்டாங்க. பட் இன்னர் பிளாஸ்டிங் பண்ணுறது ரொம்பவும் சிறந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். Because நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மணல் மேக்ஸிமம் எல்லாருமே வந்து இந்த கிராவல் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ சில பேர் தெரியாதவங்க டெப்ரிஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அப்படிலாம் யூஸ் பண்ணும்போது அந்த பெஸ்டிசைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பூச்சி கொல்லி இதெல்லாம் வந்து அது உள்ளே போய் உங்களுக்கு அந்த டேமேஜ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
ஸோ இன்னர் பிளாஸ்டிங் எதுக்கு, உள்பூச்சி எதுக்கு பண்ணணும்னா, இப்போ வந்து வெளியில் வந்து உங்களுக்கு அந்த பூச்சியில் எதுவும் ப்ராப்ளம் இருந்தால், ஸோ எதுவும் கிராக் அது மாதிரி எதுவும் வந்தாலும் நம்ம வெளியில் வந்து சரி செஞ்சுக்கலாம். பட் உள்ளே வந்து நீங்கள் கிராவல் மண் போட்டு ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் பில்டிங்கை ரைஸ் பண்ணோடனே உள்ளே என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் தெரியாது. அதே மாதிரி அதை ரெக்டிஃபை பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்து இன்னர் பிளாஸ்டிங் பண்ணுறது ரொம்ப சிறந்தது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் அந்த லேப்பிங்கோட ஒரு டெக்னிக்ஸே உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம காலம் வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இதோட ஹைட் இப்போ வந்து ஒரு 4 ஃபீட் இருக்குது. லேப்பிங் டிஸ்டன்ஸ் வந்து உங்களுக்கு 2 ஃபீட் நம்ம வந்து விட்டுருக்கோம். ஸோ அந்த லேப்பிங் டிஸ்டன்ஸ் எப்படி நம்ம கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து 12 mm கம்பி. இப்போ 12னா 12 இன்ட்டு 2 24, அதாவது 24 2 அடி. ஸோ அந்த லேப்பிங் வந்து மினிமம் வந்து 2 ஃபீட் இருக்கணும். அதே மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 16 mmனு வச்சுங்களேன், 16 இன்ட்டு 2 32, ஓகேவா? ஆல்மோஸ்ட் 3 ஃபீட். ஸோ 16 mmனா லேப்பிங் டிஸ்டன்ஸ் வந்து 3 ஃபீட் வைக்கணும். 12 mmனா லேப்பிங் டிஸ்டன்ஸ் வந்து 2 ஃபீட் வைக்கணும். ஸோ இந்த மாதிரி அந்த திக்னஸ், அந்த கம்பியோட திக்னஸை பொறுத்தளவு இந்த லேப்பிங் வந்து நம்ம கண்டிப்பாக அதை என்ஷூர் பண்ணிக்கணும். ஸோ இங்கே வந்து தூக்குண்டு வச்சு இந்த இது டிஸ்டன்ஸ் பார்த்துட்ருக்காங்க. அதை நம்ம பார்ப்போமா? நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரியே வந்து மேலே வந்து வச்சுட்டாங்க. கீழேயும் பாருங்கள், அது கரெக்டாக வந்து அந்த பாட்டமில் இருக்கக்கூடிய அந்த செங்கல்ல வந்து டச் ஆகிருக்கு. ஸோ வந்து ஈவனாக ரைஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ ஒரு ஒரு லேயர்லையும் நம்ம வந்து வச்சு பார்த்துக்க நல்லது. Because எதுவும் ப்ராப்ளம்ஸ் டிஃப்ரென்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம அப்பயே வந்து சரி செஞ்சுக்கலாம். ஸோ கைஸ், நம்ம கட்டு வேலைக்கு கல் வந்து இறங்கியிருக்கு. ஸோ வலங்கைமான் கல் தான் நம்ம வந்து இறங்கியிருக்கோம். ஸோ அந்த கல்லோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ செக் பண்ணுவோம். சிம்பிள் எக்ஸாம்பிள், ஒரு கல் எடுங்களேன். ஸோ இதில் பாருங்கள், ஆக்சுவலாக இந்த கல்லில் நிறைய கல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாலிடாக அந்த எப்படிங்களா அப்படியே இந்த 3 இன்ச்சு சொல்லுவாங்கள்ல, அந்த 3 இன்ச் இருக்காது. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், எக்ஸாக்டாக அந்த 3 இன்ச்சு இருக்குது பாருங்கள். ஸோ இதுதான் பர்ஃபெக்டான வலங்கைமான் கல். ஸோ நிறைய பேர் வலங்கைமான் கல்லுன்னு சொல்லிட்டு இங்கே லோக்கல்லே எடுத்துகிட்டு வலங்கைமான் கல் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஏமாத்துறாங்க. அதே மாதிரி சவுண்டு வருது பாருங்கள். சிம்பிள், 2 கல்லை கூட அடிக்க வேண்டியதில்லை. நான் கையாலே பாருங்க தட்டுறாங்க, சவுண்டு வருது. சும்மா நான் கையால் போட்டாலுமே சவுண்டு வருது பாருங்கள். பாருங்கள் கல் எப்படி விழுந்துச்சுங்கிறத நீங்களே பாருங்கள். இப்போ திருப்பி நான் போடுறேன். கீழே விழுவும் போதே அந்த சவுண்டு கேட்குது பாருங்கள். ஸோ இதுதான் அது பக்காவான ஒரு சூப்பரான ஒரு வலங்கைமான் கல். ஸோ இது இந்த ட்ரிக்ஸ் எல்லாமே பார்த்து நீங்கள் கல்லை வந்து எடுங்க.
மம்முட்டியை பாருங்க, நமக்கு நேரம் ஆகுது.
ஸோ லோடுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஹெவியாக இருக்குது. ஸோ உங்களுக்கு அந்த வலங்கைமான் கல்லுக்கும் நார்மலாக நம்ம ஊரில் லோக்கல் எடுக்கிற கல்லுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, ஸோ இதில் ஒரு 9 லேயர் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நார்மல் கல்லில் உங்களுக்கு 10 லேயர் வரும். உங்களுக்கு இதில் ஒரு லேயர் வந்து உங்களுக்கு கம்மியாக வரும். ஏன்னா திக்னஸ் அந்தளவு வந்து வலங்கைமான் கல் அதிகமாக இருக்கும். ஸோ நிறையாவே நான் பார்ப்பேன் அந்த சை.
ஸோ நான் நிறையவே பார்ப்பேன் டிராக்டர் வந்து வலங்கைமான்ல இந்த கொரடாச்சேரி, கொடவாசல் அந்த சைட்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய டிராக்டர் டெய்லி வந்துட்டுருக்கும். ஸோ அந்த கல்லை செக் பண்ணி எடுக்கிறது ரொம்ப நல்லது. வலங்கைமான் கல் எது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக பார்த்து எடுங்க. அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களை வச்சு பார்த்து எடுங்க. ஸோ லோக்கலில் எடுக்கக்கூடிய கல்லை எடுக்காதீங்க, அதில் வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. பாருங்கள் எவ்வளோ ஷோராக இருக்குது கல். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதா உங்களுக்கு எந்த லெவலில் வந்து உங்களுக்கு அந்த ஷோர் ப்ளஸ் வந்து அந்த கட்டிங் இருக்குது பாருங்கள். அதாவது ஒயர் கட் மாதிரி இருக்குது, உங்களுக்கு மிஷினில் கட் பண்ண மாதிரியே அந்த கல் வந்துருக்கு. சரி, ஒரு லாங் டிஸ்டன்ஸ் போட்டு பார்ப்போம் கல்லை. இப்போது நான் மேலேருந்து கீழே போட போகிறேன் கல்லை. உடையில பாருங்கள், அப்பயுமே உடையில பாருங்கள், நல்ல குவாலிட்டியாக இருக்குது கல். Wow, super. So Valangaiman கல் வந்து லோடு இறங்கிட்டு இருக்கு. இந்த லோடு இறங்குறப்பே அந்த சவுண்டு உங்களுக்கு கேட்குதான்னு தெரியல. அந்த அண்ணன் தட்டி காமிக்கிறாங்க பாருங்கள் சவுண்டு. அந்த சவுண்டு வந்து இருக்கணும். ஸோ அந்த அடுக்கிறப்பே வந்து அந்த ஃபினிஷிங் நல்லா இருக்குது பாருங்கள். உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஆக்சுவலாக அப்படியே வந்து மிஷினில் கட் பண்ண கல் மாதிரி இருக்குது, சாம்பர் கல் மாதிரியே இருக்குது. ஸோ இதுதான் வந்து ஒரிஜினல் வலங்கைமான் கல். அந்த செங்கல் எடுக்கிறதுல கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணணும். Because நிறையா லோக்கல் கல்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம எடுக்காமல் கொஞ்சம் பார்க்குறது நல்லது. ஸோ இதில் நம்ம கட்டு வேலை பண்ணும்போது அந்த சவர் கிளம்புறதுலேயும் சரி, அந்த கலவை கணத்துலேயும் சரி அதிகமாக உங்களுக்கு வந்து வாங்காது. நல்லா பக்காவாக ஃபினிஷிங்காக உங்களுக்கு வந்து சவர் கிளம்பும். அதே மாதிரி மேசன் கொத்தனார் அவங்க வேலை பார்க்குறதுக்குமே உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், வேலை பார்க்குறதுக்கும் ஆசையாக இருக்கும். அந்த கல் வந்து ஃபினிஷிங்கில் இருக்கிறனால உங்களுக்கு அந்த கட்டுமான வேலை தான் கட்டு வேலை வந்து சீக்கிரம் முடியும் உங்களுக்கு. பாருங்கள், கல் இறக்கிட்டு இருக்காங்க. இதில் ஒரு கல் கூட உங்களுக்கு கிராக்கும் இல்லை, இறக்குறப்ப ஒரு கல் கூட வேஸ்டேஜ் ஆகலை. அது வந்து ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஸோ நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வீடுங்கிறது லைஃப்பில் ஒரு வாட்டி பண்ணுறோம் அப்படிங்கிற போது இந்த குவாலிட்டி, இந்த கல்லோட குவாலிட்டி நல்லா போட்டால் தான் அந்த வீட்டோட குவாலிட்டியும் சரி ஸ்ட்ரென்த்தும் சரி லைஃப் லாங் வந்து நல்லாயிருக்கும். ஸோ ரெண்டு பாந்து வந்து டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இது ஹைட் வந்து 3 ஃபீட் இருக்குது. இதுக்கு மேலே ஒரு 9 இன்ச்சஸ் வந்து அந்த பிளிந்த் பீம்னு சொல்லக்கூடிய அந்த பிளிந்த் கான்கிரீட் வந்துடும். அதுக்கு மேலே தர கான்கிரீட் ஒரு 3 இன்ச் வந்துடும் உங்களுக்கு.
ஸோ நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த நம்ம ஃபூட்டிங்லேருந்து எடுத்துருக்கக்கூடிய அந்த கிரவுண்ட் லெவல் மண் அது எல்லாமே வந்து ஒரு ஒரு பாந்துலேயும் வந்து ஃப்ளாட் பண்ணிட்டு வராங்க. ஸோ இதை வந்து நீங்கள் கன்சால்டேட் பண்ணணும் நல்லா. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 4 சைடு நம்ம வந்து சவர் எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து இது மேலே நீங்கள் வந்து ஃபைன் கிராவல் எதாக இருந்தாலும் சரி எதை கொட்டினாலும் உங்களுக்கு கன்சால்டேட் ஆகாது. ஸோ 2 ஸ்டெப்பாக அதை கன்சால்டேட் பண்ணுறது ரொம்பவுமே சிறந்தது. இப்போ நிறையா கட்டி கட்டியாக இருக்குது பாருங்கள். ஸோ இதில் இருக்கக்கூடிய அந்த கல், இதெல்லாம் கல்லை வந்து எடுத்துடலாம். மேக்ஸிமம் எடுத்துட்டா கூட நல்லாயிருக்கும். எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி நல்லா பாறையை போட்டு கன்சால்டேட் பண்ணிவிட்டு நல்லா செட் ஆனோடனே நீங்கள் அடுத்த லெவல் மண்ணை வந்து கொட்டுறது நல்லது. அப்போ தான் வந்து உங்களுக்கு பேக்கிங் வந்து ரொம்ப இறுக்கமாக நல்லா பேக்கிங் செட் ஆகும் உங்களுக்கு.
ஸோ இந்த கட்டு வேலை பார்க்கும்போது நிறைய அரைக்கல் காக்கல் எல்லாமே நம்மளுக்கு யூஸ் ஆகும். ஸோ நீங்கள் கொத்தனார்கிட்ட சொல்லி அந்த முழு கல்லை உடைக்காமல் அந்த இருக்கக்கூடிய அந்த ரிமைனிங் பீசஸ் கண்டிப்பாக நிறைய பீசஸ் வந்து ஒதுங்கும். நீங்கள் பார்த்தாலே தெரியுது, நிறைய அரைக்கல் காக்கல்லாம் கிடக்கும் பாருங்கள். ஸோ அதை வேஸ்ட்டு பண்ணாமல் அதை யூஸ் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு இந்த வேஸ்ட் ஆகிற வேஸ்டேஜும் உங்களுக்கு கம்மியாகும்.
ஸோ கைஸ், ஒரு செம்மையான வீடியோ வந்து இன்றைக்கி பார்த்தோம். ஸோ இதே மாதிரி சிவில் ரிலேட்டட் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா நம்மளுடைய சேனல் JIYA CREATIONS subscribe பண்ணிட்டு மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான டாப்பிக்கில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜியா. டாட்டா, bye bye.